Vijay Sethupathi அவர்கள் நடிப்புல இன்னைக்கு மகாராஜா அப்படின்ற ஒரு படம் வந்திருக்குப்பா. இந்த படம் அவருக்கு ஐம்பதாவது படமாவே உண்மையிலே இந்த படம் வேற லெவல்ல இருக்கு. இப்படி தாங்க இந்த படத்தை பார்த்து நிறைய பேர் கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, விஜய் சேதுபதி வந்து ஒரு சலூன் கடையில வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி இருக்கும்போது அவர் திடுதிப்புன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாருங்க. என்ன கம்ப்ளைண்ட்னா, என்னோட லட்சுமியை வந்து காணோம், எப்படியாவது நீங்க தான் என்னோட லட்சுமியை வந்து தேடி கொடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாரு. இதை வந்து கேட்டவுடனே நம்ம எல்லாத்துக்கும் என்ன ஒரு யோசனையா இருந்துச்சுன்னா, லட்சுமி அப்படின்றது யாரு, இவங்களோட பொண்ணா இல்லை இவங்களோட மனைவியா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே யோசனையா வந்துருந்துச்சு. ஆனா நம்ம யாருமே எதிர்பாராத விதமா விஜய் சேதுபதி என்ன வந்து சொன்னார்னா, எங்க லக்ஷ்மினா வேற யாரும் இல்லை, நான் வீட்டில் வச்சிருக்கிற ஒரு குப்பை தொட்டி தான், அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு வினோதமான கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாருங்க. இதை வந்து கேட்டவுடனே அங்கே உள்ள போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னய்யா நீ பைத்தியமா, இப்படி வந்து விளையாண்டுட்டு இருக்க, ஒரு குப்பை தொட்டியை காணோம்னு சொல்லி இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பியான்னு சொல்லி அந்த அளவுக்கு விஜய் சேதுபதி மேல மிகப்பெரிய கோபத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. ஆனா உண்மையிலே நடிகர் விஜய் சேதுபதி வந்து இந்த குப்பை தொட்டியை தேடி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாரா, இல்லை அந்த குப்பை தொட்டிக்கு பின்னாடி வேற ஒரு கதை இருக்கா அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவா அமைஞ்ச விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட திரைக்கதை தாங்க. ஏன்னா இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த படம் ஒரு காமெடி படமா இருக்குமோ, குப்பை தொட்டிக்கெல்லாம் போய் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க, இந்த படம் வந்து நகைச்சுவையா போகுமோ அப்படின்னு நினைச்சோம். ஆனா செகண்ட் ஹாஃப் வந்து அந்த எண்ணத்தையே அப்படியே மாத்திருச்சுங்க. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து நிறைய விறுவிறுப்பா வந்து கொண்டு போய் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வந்து கொண்டு போய் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகா வந்து முடிச்சிருந்தாங்க. அதனால இந்த படத்தை ஒட்டு மொத்தமா வந்து பார்க்கும்போது ஒரு சூப்பரான படமா வந்து இருந்துச்சுங்க. பத்தாததுக்கு நம்ம விஜய் சேதுபதி வேற லெவல் ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்தாருங்க. அந்த கேரக்டராகவே அப்படியே வாழ்ந்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த படம் வந்து அவருக்கு ஐம்பதாவது படம் வேற, அதனால மக்களுக்கு ஒரு பெஸ்ட்டான படமா கொடுக்கணும்னு சொல்லி மனுஷன் ஒரு சூப்பரான ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்தி இந்த படத்துல அசத்தி விட்டுட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொன்று இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அமைஞ்ச விஷயம் என்னன்னா, இந்த படத்துல எடிட்டிங் தாங்க. ஏன்னா இந்த படம் இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுப்பா வந்து மூவ் ஆயிருக்கு அப்படின்னா இந்த படத்துல எடிட்டிங்ல பண்ண ஒரு சில விஷயங்கள் தான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா வந்து அமைஞ்சிருக்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், என்னப்பா இந்த படத்தை பத்தி பாசிட்டிவா அடிக்கிட்டே போறீங்க, இந்த படத்துல ஒரு சின்ன நெகட்டிவ் கூட இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். கண்டிப்பா இந்த படத்துலயே ஒரு சில நெகட்டிவ் வந்து இருக்குங்க. ஆனா அந்த அளவுக்கு அது வந்து பெருசா தெரியல. ஏன்னா இத்தனை நாள் தமிழ் சினிமால ஒரு உருப்படியான படமே வராம ஆடியன்ஸ் எல்லாருமே நொந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கிற சமயத்துல இந்த படம் தான் வந்து ஒரு உருப்படியான படமா வந்திருக்கு. அதனால விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி படங்களை வந்து மக்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஆறு படம் அஞ்சு படம் நடிக்காம வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சாலும் நச்சுன்னு இந்த மாதிரி ஒரு படம் நடிச்சிட்டு போனாங்க அப்படின்னா ஆடியன்ஸுக்கும் பார்க்க ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மகாராஜா படத்தை வந்து நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.